ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்ம பையங்க எல்லாரும் சேர்ந்து வயக்காட்டில் சிக்கன் குழம்பு வைக்காங்க. பையங்கெல்லாம் ரெடி பண்ணி, சாரி பையங்கள்லாம் ஒரு பையனோட ஸ்பான்சர், அவங்க அண்ணனுக்கு நாளைக்கு கல்யாணம் பார்த்தீங்களா. அதனால் அவனே சொன்னான் ட்ரீட்டு வைக்க நம்ம பையனுக்கு ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி. அதனால் அவன் சிக்கனு அதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டான். அதுக்கு பையனை ஃபுல்லாக நான் எல்லாம் நம்ம பையங்க ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டுறாங்க பார்த்தீங்களா. வாங்க அதை போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், சிக்கன்லாம் எல்லாம் ரெடி ஆகிட்டு நான் இப்போ தான் வந்தேன். நம்ம பையங்க ஃபுல்லாக அப்படியே இருந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, சிக்கன் பார்த்தீங்களா ரெடி ஆகிட்டு. இந்த சைடில் சாப்பாடு, அங்கோடி சிக்கனு. அது ரெடியாக தீ மூட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே பையங்க ஃபுல்லாக தீவிரமாக பண்ணுதாங்க. மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் வந்தோம். மணி இப்போ மூணு மணிக்கிட்ட ஆகிட்டு நினைக்கிறேன்.
இந்த கூட்டத்துக்கு எங்கேயா போடுங்களா. இது வேற
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. சிவா அங்கே பையனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்பான்சர் பண்ணதுக்கு. ஓகேவா? பாருங்க, வேலை தீவிரமாக நடக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும்னு நினைக்கேன். அதுக்காண்டி தான் வெயிட்டிங். நானும் நான் இப்போ தான் வந்தேன். நானும் அப்படியே இருந்து வரல, அப்படியே வரல, நான் இப்போ தான் வந்தேன்.
நல்லா சைஸா சாப்பிடுறதுமே வெட்டி
கட்டிட்டாங்கண்ணே.
பாருங்க, பக்கத்துலேயே பார்ப்போம்.
எல்லாரும் போங்க. சின்ன வைக்காதடா, இருக்குது
பார்த்தீங்களா?
அட அங்கேயே வெட்டணும் இலை.
எரியுதுடா. கோடி வைக்காத, ரொம்ப தீ வைக்காத, வேஸ்ட் தான் அது. நீ ரொம்ப உள்ள தள்ளாதடா.
மணினா மணினா ஏழு வெட்டணும் அதுலயே இலை.
நீ என்னடா வேணும் உனக்கு?
பாருங்க நண்பர்களே, சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சின்ன பையங்க எல்லாருமே ஓடி சும்மா இலை வெட்டலை, சும்மா அவனு விளாண்டுட்டு இருக்கானுவ.
இலை வெட்டுதாங்க.
பார்த்தீங்களா?
இன்னும் கொஞ்ச நாள் இலை வெட்டுவான்ல எப்படி இந்த வாழையில தாங்க பாருங்க.
ஆமாம், இந்த தோப்பில் தான் வெட்டணுன்ட்டு சொல்லுதாங்க.
அந்த வாழை பார்த்துக்கோங்க.
இனிமேல் தான் வெட்டுவாங்க.
எல்லாரும் வாங்க சாப்பிட.
கொஞ்சம் உள்ளவா கவராவணி வீடியோ உள்ள டாட்டா போடு.
இவர் தான் பொன்சா, இவர் தான் நம்ம பொன்சாமிப்பா. இவரை இப்போ கூப்பிட்டுருக்கோம், இன்வைட் பண்ணியிருக்கோம், வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், இன்வைட் பண்ணியிருக்க வர வரம்ட்டு வாங்கன்னு சொல்லி அவரை இழுத்துருக்கு. நான் எல்லாரும் சேர்ந்து.
அந்த மட்டன் இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்காண்டி
ஆமாம் ஆமாம், இழுத்துருக்கு. மறக்காம நம்ம சேனலில் வீடியோ ஃபுல்லாக பண்ணுங்க பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமாம். ம் இன்னும் சாப்பாடு முடிஞ்சோடனே, சாப்பாடு இன்னும் ரெடி ஆனோடனே நம்ம அடுத்த வீடியோ மறக்காம பாருங்க. ஓகேவா? ரெடி ஆகிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அஞ்சே நிமிஷம் தான் சாப்பிட்றாங்க எல்லாரும். பார்த்தீங்களா, டீம் வைஸ் பண்ணிக்காம பார்த்தீங்களா? போச்சு,
ஏய்,
எல்லா பையங்களும் ரெடியாக நிற்காங்க. ஆ பாருங்க, எல்லாரும் வாங்க, இங்கே வருங்க.
சாப்பாடு இப்ப ரெடி ஆயிரும், சீக்கிரம் வாங்க. ஆல் ஃப்ரெண்ட்ஸ்
ஆ பதினாறு செகண்டில் கட் பண்ணோம். சரி ரைட்டு.
எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிட்டே இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்கும் சேர்த்தான் சாப்பாடு பொங்குது.
எல்லாரும் வந்துருங்கோ.
எல்லாரும் வாங்க, உங்களுக்கும் சேர்த்தான் சாப்பாடு பண்ணுது. இப்போ போடுற வீடியோ போல நீங்க பார்க்கணும். பார்த்து நாங்க லொகேஷன் இப்போ ஷேர் பண்ணுவோம். நம்ம லொகேஷன் எங்க இருக்குன்னா வாகுளத்துல. வாகுளம் வந்தீங்கன்னாவே நம்ம பூச்சென்ன செட்டுன்னு சொன்னாவே தெரியும். எல்லாரும் வாங்க, உங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு சிக்கன்லாம் எடுத்திருக்கு. வாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம், எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ் கம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ம் எல்லாரும் வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸ்பான்சர் பண்ண பையனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சிவா அங்கே பையனுக்கு. எல்லாரும் வாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பாடு சோறு வந்துட்டா வாங்க. கிண்டிக்கிட்டே இருக்கான், தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன்.
நான் மோர்ல அள்ளி
டீம் பாய்ஸ் ஃபுல்லாக வெறித்தனமாக வேலை பார்த்துருக்காங்க. பார்த்துக்கிடுங்க, மூடி வைக்க போகிறாங்க.
இல்லை சார், திறந்து காமிங்க சார், திறக்கணும் திறக்கலாமா எப்படி?
சூப்பரா இருக்குல்ல? நானே இருக்குல்ல, நாலு குண்டு எடுத்துட்டேன்.
பாருங்க, சிக்கன் ரெடி ஆயிட்டு. கொஞ்சம் தெரிய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். தெரியுது பார்த்தீங்களா? பார்த்துக்கிடுங்க, ரெடி ஆகிட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷம் தான். பத்து நிமிஷம்லாம் ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். அதுக்காக இருக்க பையங்க ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். அங்கே கூடயும் பாதி பேர் இருக்காங்க. ஆ
நீங்களும் வாங்க சாப்பிடுவோம், எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆமாம்
ஆனா என்ன வீடியோ வந்து சாப்பிட்ட மாதிரி தான் பாடுவான்.
ஆமாம், சாப்பிட்டு முடிச்சவரை தான் வீடியோ வரும். மறக்காமல் வீடியோ பாருங்க, ஓகேவா?
ஆனா நீங்க சாப்பிட வாங்க, கன்ஃபார்ம் சாப்பிடுவாங்க. நம்ம அல்வா சிட்டி ஹீரோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், அதே தான் பாருங்க, அதே தான் ஃப்ரெண்ட்ஸ்.
மறக்காம பெல் அமுக்குங்க.
சாப்பாடை இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் சிக்கனும் ரெடி ஆகிட்டு சிக்கன் குழம்பும் அதுவும் இறக்க போகிறோம். அங்கே பார்த்தீங்களா?
இங்க காமி.
பாருங்க, சாப்பாடு டேஸ்ட், சிக்கன் டேஸ்டாக இருக்குங்க. அண்ணா டீச்சர் பாருங்க, ரெடி ஆகிட்டு பையங்க ஃபுல்லாக நம்ம ஸ்குவாடு ஃபுல்லாக அங்கே உட்காந்து பார்த்தீங்களா?
நல்லா இருக்காப்ல இறக்குவா அப்படி.
செம டேஸ்டாக இருக்குங்க. அங்கே இறக்கல,
கொஞ்சம் நாரா இருக்குல்ல,
கொஞ்சம் வேவணுமா சொல்லிட்டாங்க பையங்க ஃபுல்லாக. வராரு விவசாயி இல்லையேனா. அப்புறம் இவர் வேலை முடிச்சுட்டு இப்போ தான் வராரு. தூங்கிட்டாரு பாருங்க. சாப்பாடு ரெடி ஆயிட்டு நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? சின்ன பையன்ல இருந்து பெரிய பையன் வரைக்கும் உட்காந்துட்டாங்க. பாத்துக்கிடுங்க, சாப்பாடு ரெடி, சாப்பாடு ரெடி ஆயிட்டு சாப்பாடு ரெடி. டாட்டா போட்டாரு, கிளம்பிட்டாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. டீம் பாய்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
அருமை,
சரியான டேஸ்ட்டு. ஏ சாப்பாடு எப்படின்னு சொல்லிட்டு போனேன்.
சூப்பரா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ அன்னைக்கு சொல்லுங்க ப்ரோ. ஏ சாப்பாடு எப்படி இருக்கு சொல்லுங்க. இங்க பாருங்க, நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. முக்கியமான ஒரு ஆளை காமிக்கணும். இவர் தான் ஸ்பான்சர் பண்ணது. நான் இருக்காருலா, நான் இருக்காருலா, வெக்க விடுதாருலா, அவங்கள தான் காமிக்காதங்காரு. பாருங்க, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பர்.
சூப்பர். பாத்துக்கிடுங்க. அடுத்த விளாகு அடுத்த வாரம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவுதாங்க. இந்த பையங்களை ஏற்கனவே நாங்கள் கூப்பிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பாத்திரம் கழுவுறதுக்கு தான். சும்மா தானே, அப்படி இல்லை, நம்ம ஊர் பையங்க.
நம்ம பையங்க இவங்க தான் நம்மளுக்கு எல்லாமே செய்தது, விரவு எல்லாமே எட்டு வந்து கொடுக்கறது இவங்க தான்.
ஆமாம் ஆமாம், வேறவே எல்லாமே எட்டது இவங்க தான்.
எங்க வேலை பொங்குறது, சாப்பாடு வச்சு அவங்களுக்கு கொடுக்கறது, நாங்க சாப்பிடுறது, மித்த எல்லா வேலையும் அவங்க தான்.
ஆமாம், இவங்க கழுவுது இவங்க தான். நல்ல வேலை, இந்த வேலை நல்லா வேலை பார்ப்பாங்க.
எல்
நல்லா சுரண்டாம்ல பாருங்க. ஆ தூண்டி போடுறதா பாருங்க. ஆ தூண்டி போடுறதா பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சது.
இவங்களாம் எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. விரவுல இருந்து எல்லா அடுப்புக்கு கல் எல்லாமே எட்டு வந்து கொடுப்பாங்க. எங்க வேலை பொங்குதோம், சாப்பிடுவோம், அவங்களுக்கு கொடுப்போம், அவ்வளோதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அடுத்த ட்ரிப் வந்துருங்க சாப்பிடக்கு எங்க கூட.
ஓகேவா, டாட்டா.
நாங்கள் வீடியோ போடுதோம், எங்க கூட வந்துருங்க சாப்பிட.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு கொஞ்சம். ஆனா நம்மளுக்கு போய் சாப்பிடுறதுக்கு இலை வேணும். நம்ம பையங்க பாருங்க, நம்ம தோட்டம் தான், வாழை தோட்டம். அதுல வந்து இலை வெட்டுதாங்க பாருங்க.
பாத்துக்கோங்க, நம்ம பையங்க ஃபுல்லா இலை வெட்டுதாங்க. இலை வெட்டி இப்போ உட்காந்து சாப்பிடணும். நீங்க எல்லாரும் வாங்க. பாருங்க, நம்ம பையங்க பாருங்க, இலை வெட்டி வெட்டுதான் பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள வாழைத்தோப்பு தான் என் பையங்க இப்பெல்லாம் வாழை வெட்டுறாங்க.
இன்ட்ரெஸ்டா எல்லாம் நம்ம
சாப்பாட்டுக்கு ரெடி ஆகுது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆகும். நீங்களும் வாங்க, ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் சேர்த்தா இலை வெட்டுது, வந்துருங்க.
ஆமாம், எல்லாரும் வந்துருங்க.
சின்ன இலையில கொண்டு போ.